Hi, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து அளவு எடுத்து நம்ம கட்டிங் எப்படி போடுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கரை பகுதி பக்கமாக வந்து நாலாக மடித்து ஃபோல்டிங் போட்டு நம்ம பக்கம் வந்து அந்த பிசுறு பக்கமும் ஃபோல்டிங் பண்ணி மடிப்பு பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட் சைடும் வச்சு நம்ம வச்சு ஃபஸ்ட்டு ஸ்கேலால் சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிடலாம். அது வந்து நம்ம அடித்து திருப்புற துணி அளவுக்கு தான் நம்ம அதை மார்க்கிங் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கையோடைய உயரம் வந்து 7.5 இன்ச்சு, கை சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு. அது வந்து நம்ம 7.5 இன்ச்சை ஃபஸ்ட்டு நீட்டாக ஒரு கோடு ஒன்று போட்டுட்டு நம்ம கீழே வந்து எவ்வளோ லென்த்து வருது, 7.5லேருந்து ஒரு 3 இன்ச்சை மைனஸ் பண்ணி நம்ம அந்த கையோடைய அந்த வளவை வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கை வெட்டியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நமக்கு சுத்தளவில் வந்து கைக்கு வந்து ஒட்டு வரும். அதனால் வந்து அதை நேர்காட்டியே நம்ம வெட்டி நமக்கு எந்தாண்ட சைடில் பத்தலை பார்த்திங்களா, அதில் வச்சு நம்ம அது கூட இணைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வந்து வராது. இது வந்து எத்தனை பேருக்கு வந்து இது போல் ஒட்டு வரும் அப்படின்னா, ஒரு 38 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒட்டு வரும். இதே வந்து 1 மீட்ரு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து ஒட்டு வரதா செய்யும். 1 மீட்டரில் 38 இன்ச்சுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த கையாண்ட ஒட்டு வரும். அதே வந்து 32 இன்ச்சு, 34 இன்ச்சு, 36 இன்ச்சு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கைக்கெலாம் ஒட்டே வராது. அழகாக நம்ம ஒட்டே இல்லாமல் நம்ம எப்படி வெட்டுறது அப்படின்ட்டுமே பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம கரைப்பகுதியை ரெண்டுத்தையும், அதாவது வெட்டு பார்க்கறது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம அந்த பிசுறு இருக்கிற பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட் சைடும் ஃபோல்டிங் பண்ண சைடு வந்து நம்ம சைடும் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மடித்து இடுப்பில் வந்து மடித்து தைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நமக்கு எவ்வளோ வேணுமோ ஒவ்வொருத்தவங்க 1 இன்ச்சு விடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க 1.5 இன்ச்சு விடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க 2 இன்ச்சு விடுவாங்க. நான் வந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு சாப்பீஸ் எடுத்து ஸ்கேல் எடுத்து மார்க்கிங் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தோன்னாக்கா நமக்கு இடுப்பு இறக்கம் வந்து 13 இன்ச்சு. 13 இன்ச்சில் வந்து ஒரு மார்க்கிங் போட்டுட்டு நம்ம வந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சும் சேர்த்து மார்க்கிங் போட்டுட்டு இப்போ பாருங்கள், அந்த ஸ்கேலை வச்சுட்டு அது மேலே நான் மேலே உள்ள துணி இப்படி போட்டுடுவேன். இப்படி போடும்போது என்ன ஆகும்னா, அடியில் வந்து நமக்கு இடுப்பு சைடு பீஸு, மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸு, 2 பீஸுமே வந்து மேலே வந்துடும். இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரே நேரத்துலேயே நம்ம ரெண்டு அளவுமே நம்ம மார்க்கிங் பண்ணி நம்ம வெட்ட கற்றுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக வந்து நீங்கள் ஃப்ரண்ட் பீஸ் தனியாக, பேக் பீஸ் தனியாக அது போல் நீங்கள் வெட்டி பழகாதீங்க. அது போல் இருக்கும்போது நீங்கள் ஷோல்ட்ரு வந்து அளவு வச்சு வெட்டும்போது என்ன ஆகும்னா அப் அண்ட் டவுன் வர மாதிரி வரும். இது போல் நீங்கள் வெட்டி பழகுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு வந்து வெட்டு பக்கம் வந்து 2.25 இன்ச்சு வைக்கணும். அதே வந்து ஷோல்டருடைய அகலம் வந்து 2.5 இன்ச்சு வைக்கணும். மொத்தம் வந்து 4.75 இன்ச்சு வருது. இப்போ நம்ம அதை வச்சுட்டு முன் கழுத்து வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா 6.5 இன்ச்சு வருது. அப்படியே பின் கழுத்து 7.5 இன்ச்சு வச்சுட்டு நமக்கு அந்த ஆம்கோலுடைய உயரம் அதை பார்த்தோன்னா மொத்தம் வந்து 4.5 இன்ச்சு வருது. 4.5 இன்ச்சு வச்சு நம்ம அப்படியே வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துகிட்டு இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு சென்டர்லேருந்து எடுத்து அதுலேருந்து நம்ம இப்போ ஷேப் எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ தான் பிகினராக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களால் வந்து ஈஸியாக வந்து அளவு எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அளவு எப்படி எடுக்கிறது சிஸ்டர், நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து இந்த பாடி சுற்றளவு கோசம் நம்ம வந்து மார்பு சுற்றளவு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது மொத்தம் 35. அந்த 35 வந்து 4ஆக அப்படியே பிரித்தோம் அப்படின்னா 8.5 இன்ச்சு அளவுக்கு வந்துச்சு. 8.5 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட் பக்கம் வந்து 8.5 இன்ச்சு அளவுக்கு வந்துச்சு. அதாவது நமக்கு ஃப்ரண்ட் ரெண்டு சைடுமே 8.5 8.5, பேக்கில் வந்து 17 இன்ச்சு வந்துச்சு. இப்போ நம்ம அதை வந்து அதில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம மார்க்கிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து செஸ்டோடைய உயரம், அந்த உயரம் வந்து எவ்வளோ அப்படின்னா 13 இன்ச்சு வந்துச்சு. அதாவது எனக்கு வந்து அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா 12.5 இன்ச்சு இருந்துச்சு. நான் வந்து 13 இன்ச்சாக வச்சுட்டேன். ஏன் 13 இன்ச்சாக நான் வச்சேன் அப்படின்னா நமக்கு அங்கே ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கும்போது ஏறும், இங்கே வந்து பட்டி ஏற்றும் போது நமக்கு ஏறும். அதனால் வந்து 13 இன்ச்சாக வச்சுருந்தேன். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பக்கம் 2 இன்ச்சு, அந்த பக்கம் 2 இன்ச்சு நம்ம அந்த ஷேப்பு எடுத்து இப்போ நம்ம அப்படியே மார்க்கிங் பண்ணிக்க போகிறோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ தான் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இது போல் நீங்களும் கட்டிங் போட்டு நீங்களும் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ஏற்கனவே மார்க்கிங் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம பாக்ஸ் போட்டு ஃப்ரண்ட்டு நெக்குமே வந்து ஷேப் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பு அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டிங் போட்டுக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கத்திரிக்கோல் எடுத்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். பட்டி பீஸ் நம்ம ஃபஸ்ட்டு அளவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணிவிட்டு இந்தாண்ட சைடில் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸு அப்படியே நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஆம்கோலை வந்து வெட்டிட்டு ஃப்ரண்ட்டு நெக்கை வெட்டிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸ் முடிஞ்சது. அப்படியே பேக் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் லைனிங் பீஸை வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். எப்பயுமே வந்து லைனிங் பீஸை வந்து நீங்கள் நம்ம அளவு எடுக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸஸாக தான் வந்து கட் பண்ணணும். கரெக்டான அளவில் கட் பண்ணாதீங்க. நல்லாவே உங்களுக்கு தைக்க தெரியுது அப்படின்னாலுமே சரி தான், நீங்கள் கரெக்டான அளவு எடுத்து நீங்கள் கட் பண்ணாதீங்க. கொஞ்சம் பெருசாகவே எக்ஸ்ட்ராவே இருக்கட்டும். இப்போலாம் வந்து நம்ம டிசைனர் சாரீ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் துணி வந்து தாராளமாகவே தான் இருக்குது. அதனால் பயப்படவே தேவையில்ல. பூனை சேரீயில் தான் அது போல் கொண்டு வரல இன்னும், அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து அவங்க ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
அதனால் வந்து இதில் நம்ம வந்து நெக்கு கட் பண்ணலாமா இல்லை வந்து அப்படியே விட்டுடலாமா அப்படின்ட்டு யோசிச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கும் நம்ம வந்து கேன்வாஷில் வந்து நெக்கை வந்து வெட்டாமல் அப்படியே நம்ம திருப்பி எடுத்து தைக்கிற போல் நம்ம தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து நெக்லஸ் கழுத்து தான் கேட்டிருந்தாங்க. அதனால் அதை வெட்டி எடுத்துட்டேன். நிறைய வந்து ஒரு சிலது வந்து இந்த மாதிரி நெக்கை வெட்டாமல் வந்து நான் டிசைன் பண்ணும்போது அதை நான் அதன் பிரகாரம் வந்து நான் தைக்க ஆரம்பிச்சிடுவேன். ஒரு சிலதெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நெக்கை வெட்டிட்டு அப்படியே போட்டு தைச்சிட்டு கேன்வாஷ் மட்டும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நல்ல பக்கம் மேலே போட்டு, அதாவது அப்படியே மேலே திருப்பி எடுக்கும்போது அந்த பிசுறு வந்து உள் பக்கமாக வந்துடும், அந்த ஷேப்புமே நமக்கு அழகாக வந்துடும். அது போல் தான் நான் இப்போலாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பார்க்குறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கணும், நமக்குமே வேலை ரொம்ப ஈஸியாக முடியணும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டேன். எவ்வளோ ஈஸியாக முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் சசன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். வெட்டுறதுல நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அதில் வந்து டைம் வந்து அதிகமாக வளர்க்குற மாதிரி நினைக்க மாட்டேன். எவ்வளோ வேகம் நம்மளால் கட்டிங் போட்டுட்டு நம்ம இந்த இடத்த விட்டு இடைய போகணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். எங்கேயுமே சரி தான், கட்டிங் போடுறதுலேயும் சரி தான், ஸ்டிச்சிங் பண்ணுறதுலேயும் சரி தான், சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக முடிக்கணும். அது எப்படி நம்ம அதை பிளான் பண்ணி பண்ணுறது அப்படின்றத பார்த்து தான் நான் வந்து அதை நான் செய்வேன். பாருங்கள், இப்போ கை வந்து நம்ம கரைப்பகுதி போட்டு நம்ம கையை வந்து வெட்டிக்கிட்டோம். இதில் வந்து கை வந்து பஃப்பு கை கேட்டிருந்தாங்க. இந்த பஃப்பு கை வந்து எப்படின்னா அரைநிலா வடிவத்தில் வரும் பார்த்தீங்களா, அந்த பஃப்பு கை தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இந்த கட்டிங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி டிசைன் ப்ளவுஸ் வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அதில் பாருங்கள், அந்த பஃப் கை வருது பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸ் தான் வந்து இது. டிசைன் ப்ளவுஸ் தைச்சிருந்தால அந்த ப்ளவுஸோடைய கட்டிங் வீடியோ தான் இது. அதில் பஃப் கை எப்படி வந்துச்சோ அதுதான் இது. வந்து நார்மலாக நான் வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதை வெட்டி எடுத்து நான் பஃப் கை வைப்பேன். இப்போ பாருங்கள், இது நல்லா தாராளமாகவே இருந்துச்சு. நமக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம மடித்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கம் ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸுமே வச்சு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இது போல் கட்டிங் போட்டுட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி கட்டிங் போடுவீங்க, அது வந்து அதை விட நான் போடுற கட்டிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, இல்லை நீங்கள் போடுறதே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இந்த கட்டிங் ஸ்டைலில் நான் கட் பண்ணும்போது இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்தது கிடையாது. கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் இதே ஃபார்மேட்லேயே நான் வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடுறேன். இது போல் வந்து உங்களுக்கும் இது போல் தான் நான் கட் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இப்போ தான் பார்க்குறேன், நான் வந்து ரொம்ப லேட் ஆகுது ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு, நீங்கள் போடுற வீடியோ ரொம்ப ஈஸியாக வந்து கட் பண்ணுறீங்க, இனிமேல் பட்டு நான் உங்களை மாதிரியே கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி தான் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. இது நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா வந்து நிறைய பேர் வந்து பிகினராக இருக்கிறவங்க இல்லை நல்லா டைலராக இருக்கிறவங்க அவங்க வந்து நீங்கள் போடுற வந்து கமெண்ட்ஸை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே அது ஒரு சின்ன சின்ன ஒரு மோட்டிவேட்டாகவும் இருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம்லாம் வந்து உங்களுக்கு முழுமையாக உங்ககிட்ட வந்து சேரும். இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதன் மூலியமாக நீங்கள் நிறைய வந்து மோட்டிவேடு இல்லை வந்து நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. எனக்கு வந்து டைமிங் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நான் டைமிங் கிடைக்கிற நேரத்துக்கு தான் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் போடுறதுனால என்னால் அவ்வளோ தூரம் சமாளிக்க முடியல. ஒர்க்கு ஆல்ரெடி செம்ம டைட்டாக இருக்கிறதுனால தான். இதுக்கு மேல்பட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.